ஆறில்லா ஊருக்கு அழகுபால், நூலகமில்லா ஊருக்கு அறிவுப்பாழ் என்பது பழமொழி. ஆறில்லா ஊருக்கு அழகுபாழ், நூல்கள் பயிலா மனிதனுக்கு அறிவுப்பாழ் என்பது எமது புதுமொழி. கண்டதை கற்க பண்டிதன் ஆகலாம் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் நூல்களின் இன்றியமையாமையை கூற வருகிறார்கள் எமது பள்ளி மாணவர்கள்.
தமிழால் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி, அவையோரே அதில் இருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, சபையோர் அனைவருக்கும் என் முத்தான வணக்கத்தை கொத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் யாஷினி.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் தனிஷா. ஒரு நூல் தொடும் வரை காகிதம், தொட்ட பின் அதுவே ஆயுதம். ஒரு நூல் என்பது வெறும் காகிதத்தில் எழுத்தல்ல, அது மனிதனுக்கு வழிகாட்டும் அறிவு களஞ்சியம். வாழ்க்கை என்னும் பெருங்கடலில் தத்தளிக்கும் மனிதனுக்கு நூல்கள் தான் கலங்கரை விளக்கம்.
வாழ்வதற்கு காற்றை சுவாசி, முறையோடு வாழ்வதற்கு நூலை வாசி. வழி ஊருக்கு பாதை காட்டும், நல்ல நூல்கள் வாழ்க்கைக்கு பாதை காட்டும்.
அணுகுண்டு கூட ஒரு முறைத்தான் ஓசையுடன் வெடிக்குமாம். ஆனால் புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும் என்கிறார் ஜெயகாந்தன்.
ஊசியின் காதுகளில் நூல் நுழைந்தால் அது ஆடைகளின் கிழிசலை தைக்க உதவுமாம். அதுபோல மனிதனின் காதுகளில் நல்ல நூல் நுழைந்தால் அது மனதின் உள்ள கிழிசலை தைக்க உதவுமாம்.
அதனால்தான் புத்தகங்களுக்கு நூல் என்ற பெயர் வைத்தான் தமிழன் என்றாரோ வலம்புரி ஜான்.
நம் ஆன்மீக மேதை விவேகானந்தர் நூல் குறித்து என்ன சொல்கிறார் தெரியுமா? நீ எத்தகைய நூல்களை விரும்பி படிக்கிறாய் என்பதை சொல், உன்னை பற்றி அறிவதற்கு அதுவே சான்றாகும்.
படிப்பின் அவசியத்தை உணர்ந்த காரணத்தால் தான் நஞ்சு கொடுக்கும் நேரம் வரை கிரேக்க நாட்டு புத்தகங்களையும் கவிதைகளையும் படித்துக் கொண்டிருந்தார் சாக்ரட்டிஸ்.
தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் நேரம் வரை படித்துக் கொண்டிருந்தார் பகத்சிங்.
படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன் அறுவை சிகிச்சையை தள்ளி வைத்தார் பேரறிஞர் அண்ணா.
பயணங்களின் போதெல்லாம் படிப்பதே தன் வழக்கமாக்கிக் கொண்டிருந்தார் நமது பாரதத்தின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு.
படிப்பதிலேயே தன் தூக்கத்தை மறந்தவர் முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன்.
படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராள வைக்க முடியும் என்று படித்து படித்து சொன்னார் ஏ பி ஜே அப்துல் கலாம்.
முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் நூலகத்திலேயே மூழ்கி மூழ்கி மூலதனம் என்னும் வேதாந்தத்தை கண்டுபிடித்தார் காரல் மார்க்ஸ்.
மண்ணில் மகத்தானது மனித வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்க மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் கற்க வேண்டியது வாழ்க்கை கல்வி. இதற்குத்தான் நம் முன்னோர்கள் நமக்கு கொடையாக அறநெறி நூல்களை கொடுத்திருக்கிறார்கள்.
ஆம் தனிஷா, நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்குறள், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், இன்னும் பல நூல்கள் வாழ்க்கை நெறிகளை எடுத்துரைக்கிறது.
ஒரு மனிதன் குற்றமில்லாமல் வாழ வேண்டும் என்றால் பொறாமை, பேராசை, சீற்றம், துன்பம் தரும் பேச்சு ஆகிய நான்கையும் தவிர்த்து வாழ்வதுதான் அறம் என்பதனை அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்னும் திருக்குறள் ஆணித்தனமாக கூறுகிறது.
நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லவை செய்தல் ஓம்புமேன், அதுதான் எல்லாரும் உவப்பது அன்றியும் நல்லாற்றுப்படுவும் நெறியுமாறதுவே என்கிறது புறநானூற்று வரிகள்.
அது மட்டுமல்ல ரியாஷினி, ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்கிறது திருக்குறள்.
இதற்கு செய்ய பொருளை அறநெறி சேதற்கு செய்ய பெருநுழை என்கிறது திரிகடுகம். இன்பம் எதில் கிடைக்கிறது?
அறச்செயல்களை செய்வதால் தான் இன்பம் கிடைக்கிறது.
அதனால்தான் பண்டைய அரசர்கள் அறச்செயல்களை செய்வதற்காகவே அறச்சாலைகள், சத்திரங்கள் கட்டி அறச்செயல்களை செய்தார்கள்.
ஏன் தற்பொழுது கூட பல அற உணர்வாளர்கள் பல்வேறு அறக்கட்டளைகளை நிறுவி பல அறச்செயல்களை செய்து கொண்டுதானே வருகின்றனர். அறத்தின் பயன் அறமே என்று அமெரிக்க ஞானி எமர்சனும் கூறியிருக்கிறாரே. இல்லற நெறியில் கூட ஈகை இன்றியமையாத இடத்தை பெற்றிருந்தது. அதாவது நெருப்பை கண்ட வெண்ணையும் மெழுகும் உருகுவது போல, நீரில் சேர்ந்த உப்பும் மண்ணும் கரைவது போல, தன் அழகிய மகனை தழுவிய தந்தையின் உள்ளம் போல இரவலர்களை கண்டால் மனம் நெகிழ்ந்து ஈய வேண்டும் என்கிறது சிறுபஞ்ச மூலம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு கொடுக்க முடிந்த தானம் அன்னதானம் என்கிறது ஆசார கோவை.
குடும்பத்தில் பிள்ளைகள் பெற்றோருக்கு ஏவலை மறுக்காமல் செய்யும் ஆற்றலை பெற்றவராக இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் இன்பம் சேர்த்துவிடும் என்றார் பூதஞ்சேந்தனார். இதையே தம் பாடலில் ஏவது மாறா இளங்கிழமை முன்னினிதே என்று குறிப்பிட்டுள்ளார்.
அது மட்டும் அல்லாமல் தந்தையே ஆயினும் தான் அடங்கான் ஆகுமேல் கொண்டு அடையான் ஆக்கல் இனிது. அதாவது தந்தையே ஆனாலும் அவன் தீநெறிக்கண் சென்றால் அவன் சொல்வழி நில்லாமை இனிது.
அற்ற குளத்தில் அரைநீர் பறவை போல உற்றிலி தீர்வர் உறவு அல்லர். அக்குளத்தில் கொட்டியும் மாம்பழும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவு என்கிறது மூதுரை.
அதாவது நீரற்ற குளத்தில் நீர்ப்பறவைகள் நீங்கிவிடும். அது போல துன்பம் வந்த காலத்தில் துணை நிற்காத உறவுகள் நல்ல உறவுகள் அல்ல. நீரற்ற குளத்தில் கொட்டி, ஆம்பல், நெய்தல் போன்ற பூச்செடிகள் ஒட்டிக்கொண்டே இருப்பது போல துன்பம் வந்த காலத்திலும் துணை நின்ற உறவுகளே நல்ல உறவுகள்.
விளக்கு புகை இருள் மாய்ந்தாங்கு ஒருவன் தவத்தின் முன் நிற்குமாம் பாவம். விளக்கினை தேய்விடத்து சென்றிருள் பாய்ந்தாங்கு நல்வினை தீவிடத்து நிற்குமாம் தீது.
அதாவது விளக்கை ஏற்றி வைத்ததும் இருள் அகன்றுவிடும். அதே போல ஒருவன் செய்த தவத்திற்கு முன்பு அவன் பாவம் நிற்காது. ஆனால் விளக்கெரிய மூலப்பொருளான நெய் தீர்ந்தவுடன் இருள் சூழ்ந்து கொள்ளும். அதே போல புண்ணிய செயல்கள் தீர்ந்தவுடன் பாவ வினைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். எனவே வாழ்க்கை செம்மையுற்று இருக்க வேண்டும் என்றெனில் புண்ணிய செயல்களை செய்ய வேண்டும் என்கிறது நாலடியார். ஒழுக்கமில்லா கல்வி காகித மலர் போன்றது. அதனால் யாருக்கும் எந்த பயனும் விளையாது. இதனை ஐயன் வள்ளுவன் இன்று உலகம் போற்றும் ஒப்பில்லா நூலில் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் நோம்பப்படும்.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பள்ளி. இதனை மையப்படுத்தி என் ஐயன் வள்ளுவன் ஒரு அதிகாரத்தையே தந்துள்ளாரே.
கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்தமையுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. அதாவது பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் அன்னப்பறவை நீரை விட்டுவிட்டு பாலை மட்டுமே பருகுமாம். அதே போல நாமும் தரமற்ற நூல்களை விட்டுவிட்டு நல்ல நூல்களை கற்போமாக.
கல்வி என்னும் வித்து அழிக்க முடியாத சொத்து, அள்ள முடியாத முத்து, அள்ள அள்ள குறையாதது, என்றென்றும் திகட்டாதது. நீ கற்ற கல்வி என்றும் உன்னை கைவிடாது. இரவு முழுவதும் தொழுவுவதை விட ஒரு மணி நேரம் கற்றுக்கொள்வதும் கற்பிப்பதும் மேலானது என்கிறார் நபிகள் நாயகம். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவு ஆகுமாம் நுண்ணறிவு என்கிறார் ஔவையார்.
தமிழ் ஓர் ஆழ்கடல், அதில் மூழ்கி மூழ்கி முத்தெடுத்தாலும் முழு முத்துக்களையும் எடுத்தல் என்பது இயலாது. எனவே சில முத்துக்களை உங்கள் செவிகளுக்கு விருந்தாக்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
போர் முனையை காட்டிலும் பேனா முனை வலிமை மிக்கது என்பதை உணர்த்தும் வகையில் உங்களின் பேச்சின் வீச்சு புத்தகத்தை படிக்காதவர்களையும் படிக்கத் தூண்டும் ஆர்வத்தை தூண்டும் வகையில் உங்களது உரை மிளிர்ந்தது.